ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, பணியாரத்துக்கு ஊற வைக்கலான் இருக்கேன். நம்ம அரிசி பணியாரம் இல்லை, சிறுதானியம் செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றா. இப்போ சோள பணியாரம் செய்யலான் இருக்கேன். சோளத்தில் அதை ஊற வைக்கலான் இருக்கேன். வாங்க உங்களுக்கு எப்படி ஊற வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த சோளம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதாரணமாக அரிசி பணியாரத்தை விட இது ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி ஊற வைக்கிறதுன்னு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி முத முதல் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
பாருங்க, சோளம் வச்சு பணியாரம் பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் சோளம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்து தான். நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி, பச்சரிசி கூட ரொம்ப கம்மியாக ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு மூணு மணி நேரன்றது நாலு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம்.
பாருங்க, சோளம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் போட்டு நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்க, நல்லா ஆட்டிட்டேன் நெய்ஸாக. இதே மாதிரி இருக்கிறது ஆட்டி வச்சுட்டு நான் நைட்டு பணியாரம் ஊற்றும் போது காட்டுறேன், சரிங்களா? பாருங்க, சோளம் மாவு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா புளிச்சிருச்சு. இப்போ பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டை திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு வணக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. பாருங்க, வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிருச்சு. நம்ம வேணும்னா கொஞ்சம் தேங்காய் துருவல் கூட கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நான் இதில் கொஞ்சோண்டு சர்க்கரை போட போகிறேன். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக தான் போட போகிறேன். இந்த பாருங்க. அப்புறம் உப்பு, சால்ட் உப்பு தேவையான. நான் அதில் மாவுலேயே அரைச்சிட்டேன் உப்பு போட்டு, அதனால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வே கம்மியாக இருந்தால் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ இது ஆறின உடனே மாவுல கலக்கி பணியாரம் செஞ்சுக்கலாம். பாருங்க, பணியார சட்டி கால் காஞ்சிருச்சு. எண்ணெய் விட்டுருக்கேன், நம்ம ஊற்றிக்கலாம்.
அரிசி மாவு மாதிரி தாங்க இது, சோளம் போட்டிருக்கோம் அவ்வளோதான். இது உடம்புக்கு நல்லது, அருமையா இருக்கும் அந்த பணியாரம். இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, கொத்தமல்லி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நம்ம என்ன முடியுமோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் கூட நல்லா இருக்கும். நான் தேங்காய் சட்னி தான் செய்யலான் இருக்கேன். பாருங்க, பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம திருப்பிக்கலாம். ரொம்ப கருக்க வேண்டாம், இந்த மாதிரி இருந்தா போதும். சூப்பரா இருக்கு பாருங்க பணியாரம். அரிசி பரி பணியாரத்தை விட இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தோன்னு எடுத்துடலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா சோள பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்குங்க. இதுக்கு நீங்க எந்த சட்னி வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்லா இருக்குது. காலையில அரைச்சு வச்சுட்டா சாயந்தரம் செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு நாலு மணி நேரம் ஊறினா போதும் சோளம். விருப்பம் இருந்தா பச்சரிசி போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் சோளம் உளுந்து இருந்தாவே போதும். சூப்பரா சூப்பரா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க சோள பணியாரம் எப்படி செய்யறதுன்னு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நைட்டு செய்யணுன்னா காலையிலேயே ஊற வச்சு அடி அரைச்சி வச்சிருங்க. இல்லைன்னா நை காலையில் வேணும்னா நைட்டு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா சூ ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும், சூப்பராக இருக்கும். இதுக்கு என்ன வேணாலும் நம்ம சட்னி செஞ்சுக்கலாம். நீங்களும் அப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.